இந்த வருடத்தினுடைய அதிபதியே செவ்வாய். அவர் கரெக்டாக நீங்கள் சொல்லக்கூடிய நவம்பர் டிசம்பரில் கடகராசிக்குள்ளே வருவார். செவ்வாயும் சனியும் தான் திருடர்கள்மாங்க ஜோதிடத்தில். இந்த ரெண்டு பேரும் திருட்டு சொல்லக்கூடிய கிரகங்கள். இதில் பெரிய கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது இவங்கெல்லாம் டிராவல் பண்ணுற அந்த பீரியடு உலகியலாக மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றங்கள், நோய் தொற்று, டிசம்பரில் கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு மழை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால தலைநகரங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு தடவுமே இந்த விருச்சிக ராசியில சூரியன் வரப்ப சனி தொடர்பு இருந்ததுன்னா இயற்கை பெரும் சீற்றம் ஏற்படுது.
ஏன் சார் இப்ப மக்கள்லாம் போய் பாத்தீங்கன்னா பள்ளத்துலயும் ஏரிக்குள்ளேயும் போய் பிளாட்டை கட்டிடுறாங்க. பிளாட்டை கட்டிட்டு ஐயோ தண்ணி வந்துருச்சு தண்ணி வந்துருச்சு அப்படின்றாங்க.
சரி, சென்னையில் எவ்வளோ ஏரிகள் இருந்தது?
ஏகப்பட்டது.
ஆயிரம் ஏரிகள் இருந்த ஏரியா. ஆறு காலங்களை பிரித்து வகுத்து வச்சிருக்காங்க. வருஷ ரித்துனா மழைக்காலம், முதுவேநீர் காலம், இளவேநீர் காலம், முன்பனி காலம், பின்மலி காலம், மழைக்காலம், இலையுதிர் காலம் எல்லாம் பிரிச்சான். இன்னைக்கு மழை காலத்துல மழையே இல்லை.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula YouTube channel. So நம்ம கூட வந்து ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க, ஏஎல்பி ஆஸ்ட்ராலஜர் சிம்மம் ரங்கநாதன் சார் தான். ஸோ அவரோட பதிவுகள் நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்றதை பத்தி நீங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆஹ் ஒண்ணும் இல்லைங்க, அதாவது ஒரு சில பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆஹ் வரப்போற நாட்கள் வந்து சென்னைக்கு பயங்கரமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி அழிய போகுது, இந்த மாதிரி அழிய போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயமுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் உண்மையா என்னதான் நடக்க போகுதுன்றதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
அதாவது ஆஹ் பஞ்சபூதங்கள் வச்சு ஒரு சில பேர் சொல்றாங்க, காற்று, நீர் இந்த மாதிரிலாம் சீரழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சுனாமி வந்து ஒரு மிகப்பெரிய அழிவை கொடுத்தது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த காற்றின் மூலமா வந்து இந்த கொரோனா தொற்று வந்து பயங்கர அழிவை ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இப்போ ரீசெண்டா ஒருத்தவங்க சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்கனவே நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்தான். இப்போ பாத்தீங்கன்னா அது ரொம்ப கொடூரமா நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து அந்த மாதிரி விஷயத்த சொல்லி ஒரு பதினஞ்சாவது நாள் இந்த கொல்கத்தா இஷ்யூ வந்தது. ஆஹ் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் வரப்போற காலங்கள்ல டிசம்பர் ஜனவரிக்கு அப்புறம்லாம் வந்து பயங்கரமான அழிவு இருக்குன்றாங்க. இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
இந்த வருடம் முதல் இந்த சித்திரை மாத பிறப்பப்பயே பல விஷயங்கள் நிர்ணயம் பண்ணேன். ஒவ்வொரு வருஷமும் பிறக்கிறப்ப அதுக்குன்னு ஒரு செய்யுள் இருக்கும்.
ம்
குரோதி ஆண்டு தனிலேன்னு ஆரம்பிப்பாங்க, சார்வரி ஆண்டு தனிலேன்னு ஒரு செய்யுள் வந்து அறுபது வருஷம் தமிழ் வருஷத்துக்குமே கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த கொரோனா வந்தது இல்லையா, இந்த கொரோனா இதே மாதிரி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி போய் அப்படி பார்த்தோம்னா அப்பெல்லாம் இந்த தட்டம்மை பிரச்சனை பயங்கரமாக இருந்திருக்கு.
ம்
அறுபது வருஷம் பேக் அடிச்சு அப்போ என்ன இருந்ததுன்னு நம்ம ஒரு சர்ச் பண்ணோம்னா அப்போ ஒரு உயிர்கொல்லி நோயாக அன்னைக்கு அதுக்கெல்லாம் மெடிசன் இல்லை, நிறைய பேர் அப்படி நின்று நிற்க நிற்க விழுந்துருவாங்களாமா. அந்த மாதிரியான ஒரு தட்டம்மை நோய் அப்படிங்கிறது வந்திருக்கு. இந்த எலி மூலியமாக வரக்கூடிய நோய்கள்லாம் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் பிளேகா, ஆ
இன்னைக்கு அதுக்கெல்லாம் பிளாக் அந்த நோய், அதாவது புழு புழுவா அப்படி டக்கு டக்குன்னு அதெல்லாம் ரொம்ப எஃபெக்ட் ஆகிட்டு இருந்தது.
டியூபர் கிளாசஸ் கூட ரொம்ப மோசமா இருந்துச்சு. நாங்க
நிறைய அந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச மருத்துவ துறையில் இருந்தவங்க கிட்ட எல்லாம் நான் பேசியிருக்கேன். ஸோ இப்போ இந்த போன குரோதி, இதுக்கு முன்னாடி ஒரு சோபகிருத்தோ, அதுக்கு முன்னாடி பிலவம், அதுக்கு முன்னாடி ஷார்வரி. இந்த ஷார்வரியில தான் உங்களுக்கு கொரோனா வந்தது. அப்போ கொரோனா வந்த பீரியடு அதே மாதிரி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இதே ஷார்வரியில் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு இது பார்த்தோம்னா, இதே போல் உயிர்கொல்லி நோய்கள், புதிய நோய்கள், இந்த மாதிரி வைரஸ் பரவுது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கு. அப்போ இருந்த ஜனத்தொகை ரொம்ப கம்மி, இன்னைக்கு ஜனத்தொகை மிக அதிகம்.
ம் ஏகப்பட்டது,
ஸோ அப்போது இந்த கொரோனா அப்படிங்கிற இருளில் மூழ்கும்னு எங்கள் குருநாதர் கூட அதை ப்ரிடிக்ட் பண்ணியிருந்திருக்காரு டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே. இந்த மாதிரி வர வருஷம் வந்து எல்லாரும் ஒரு மாதிரி இருளில் மூழ்குவாங்க, வீட்டில் அடைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படி தான் இருந்தோம். நம்ம லாக்டவுன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருந்தா அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஆக்சுவலாக வரக்கூடிய அந்த வருஷம் நீங்கள் பஞ்சாங்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பான், இந்த இந்த வருஷம் இப்படி இப்படி ஆகும்.
கொடுமையா இருந்துச்சு.
அதே மாதிரி குரோதி அப்படின்னா என்ன, குரோதம் அப்படின்னா என்ன,
ஒரு கோபம், ஆக்ரோஷம், ஆக்ரோஷம்,
கோபம், குரோதத்தை வளர்க்குறோம், ஆக்ரோஷம். குரோதத்தை வளர்க்குறதுன்னா பகைமையை பாராட்டுதல், பகைமையை வளர்த்தல் அப்படின்னு அர்த்தம். இந்த வருடத்தினுடைய அதிபதியே செவ்வாய். அவர் கரெக்டாக நீங்கள் சொல்லக்கூடிய நவம்பர் டிசம்பர்ல கடகராசிக்குள்ள வருவார். கடகராசி செவ்வாயினுடைய அந்த சக்தி குறையக்கூடிய ராசியா இருக்கும் கடகராசி. ஏன்னா நெருப்பு தத்துவம் கொண்ட கிரகம் தண்ணி தத்துவத்துக்குள்ள வரப்போ மெதுவாக சைலண்ட் ஆகும். கடகராசி செவ்வாய்க்கு நீச்ச ராசியாகவும் எடுத்துப்பாங்க. கடகத்தில் இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாய் சனியை பார்ப்பார். ஸோ அடக்குமுறைகள் அதிகமாகிறது, நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு நிகழ்வுகள், கொலை கொள்ளை. செவ்வாயும் சனியும் தான் திருடர்கள்மாங்க ஜோதிடத்தில். அந்த ரெண்டு பேரும் திருட்டு சொல்லக்கூடிய கிரகங்கள். இது ரெண்டும் சமசப்தப்பம் பார்வை பார்வை பெற்றதுன்னா ஒரு சிலர் நீங்கள் ஓன் ஜாதகத்தை எடுத்து செவ்வாய் சனி சம்மந்தப்படக்கூடிய ஜாதகங்கள் பார்த்தா அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கிற மாதிரியே இருக்குது. நிறைய அந்த மாதிரி பார்த்துருக்கேன் நான். ஒன்று லீகலாக டைவர்ஸ் வாங்கி போயிடுறாங்க, இல்லை தான் அவங்களா பேசி பிரிஞ்சு போயிடுறாங்க. இது எப்போ நடக்குது அப்படின்னா அது ஒரு முதல் குழந்தை பிறப்புக்கு அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் நடக்கிறது நிறைய.
மியூச்சுவலா.
அப்படி பார்க்க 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 இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பான சேர்க்கையா இல்லை. நீங்கள் கார்த்திகை அதே மாதிரி சிம்ம ராசிக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்கிறவையும் சனியோட பார்வையிலே தான் இருப்பார் செவ்வாய்.
அப்போ சிம்மராசிக்கு செவ்வாய் வர்றதுக்கும் சூரியன் போய் கடக விருச்சிக ராசியில் உட்கார்றதுக்கும் சனியோட பார்வை சூரியனுக்கு, செவ்வாயோட பார்வை சூரியனுக்குன்னு காம்பினேட் ஆகும். இன்னொன்று, இந்த தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நாலு ராசிகளையும் சம்ஹார ராசிகள்னு சொல்லுவாங்க, பிரளய ராசிகள்னு பேர். இதுல பெரிய கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது இவங்கெல்லாம் டிராவல் பண்ற அந்த பீரியடு உலகியலாக மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றங்கள், நோய் தொற்று, அங்கங்கே அங்கங்கே தேவையில்லாத விஷயங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலெல்லாம் பிரச்சனைகள் வருதுங்கிறது இந்த கிரகங்கள் அந்த இடத்த விட்டு தாண்டுற வரைக்குமே இருக்கும். நீங்கள் கடந்த நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜஸ்ட் கணக்கெடுத்து பாருங்க, நிறைய நிகழ்வுகள்.
ஆமா, நிறைய ரேப் கேஸ்.
ஏன்னா குரு வந்து தனுசுலேருந்து மீனம் தாண்டி இப்போ தான் ரிஷபத்துக்கு போயிருக்கார். சனி அதே மாதிரி தனுசுலேருந்து இப்போ தான் கும்பத்துக்கு போயிருக்காரு. கிட்டத்தட்ட ஏழரை வருஷமாக நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு அப்புறம் பார்த்தா சிறப்பான நிகழ்வுகளில் நிறைய இயற்கை சீற்றங்கள்னால அழிவுகள் நிறைய அப்படி பார்த்துட்ருக்கோம்.
ஆமா, சீற்றம், கொலை.
செவ்வாய் சனி அப்படிங்கிறது காவல்துறைக்கும் மக்களுக்கும் உண்டான தொடர்பு அப்படிங்கிறத சொல்லும். காவல்துறையால் மக்கள் அடக்கப்படலாம், அல்லது மக்களினுடைய எழுச்சியால் காவல்துறை இராணுவம் சார்ந்தவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாகவும் அடுத்து வரக்கூடிய ஒரு மாதங்கள் சிறப்பால் நிறைய பேர் நான் இது நானும் நிறைய யூடியூப்ஸ் எல்லாம் பார்க்குறேன். டிசம்பரில் கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு மழை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால தலைநகரங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சென்னை மறுபடியும் ஒரு தண்ணீரால் சூழப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் நிறைய இருக்கு.
அப்போ மறுபடியும் சுனாமியா?
சுனாமி அளவுக்கு இல்லை, போன தடவை பெருமழை வெள்ளம் வந்து அவ்வளவு தத்தளிப்பு நாங்கள் இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு மூணு நாலு நாள் கரண்ட் இல்லாமல்லாம் இருந்திருக்காங்க.
ஆமா.
ஸோ அது மிகப்பெரிய அது ஒரு பாதிப்பு தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த சூரியன், செவ்வாய், சனி அப்படிங்கிற இந்த கிரகங்கள் வந்து பார்வைகள் சேர்க்கைகள் பெற்றாலே ஒரு பிரச்சனையை வாழ்க்கையிலே மிகப்பெரிய பிரளத்தை உருவாக்கும்னா உலகியலாக மிகப்பெரிய அளவில் நிறைய அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால பிரச்சனைகள். செவ்வாய் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து முரட்டுத்தனமான அப்படின்னு, அப்போ முரட்டுத்தனமாக இருக்கக்கூடியவங்கள்னால அடுத்தவங்களுக்கு பிரச்சனைகள். செவ்வாய் சனி அப்படிங்கிறது சனினா தொழிலாளிகள், தொழில் செய்பவர்கள், அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவங்களை வந்து ஒரு அடக்குமுறை செய்ய போய் அவங்க வீறு கொண்டு எழுந்து மக்கள் போராட்டங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவுமே இந்த விருச்சிக ராசியில சூரியன் வரப்ப சனி தொடர்பு இருந்ததுன்னா இயற்கை பெரும் சீற்றம் ஏற்படுது.
ஓஹோ, அப்போ இந்த நெருப்பால அழியும்ன்றாங்களே, அது எப்படி?
நெருப்பில் இந்த சூரியன் சனி, அவன் சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு வரப்ப தண்ணி தான்.
ம் ம் ம்
சனி பார்வை பெறும் பொழுது தண்ணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால முக்கியமாக த சூரியன்னா தலைமை, தலைநகரம், இந்த தலைநகரமாக இருக்கக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஜோதிடம் ஏதோ ஒரு யூக கணிதமாகவே நீங்கள் அரசுல இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டாலுமே இது ஒரு எச்சரிக்கை தானே. வரதுக்கு முன்னாடி பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா பெரிய அழிவை தவிர்க்கலாம், அவ்வளோதான்.
வருமுன் காப்போம்.
ஒவ்வொரு வருடமுமே சில வாக்கிய பஞ்சாங்கங்கள்லாம் அப்புறம் நல்லா ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்றது நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை நீங்கள் ஒரு எச்சரிக்கை மணியாக மாத்திரம் வைத்துக்கொண்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா வருமுன் காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் தரும். நிறைய உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு பணிவான வேண்டுகோள்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வயநாடு எல்லாருமே விரும்பி போய் அந்த இடத்துல வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க, டூர் மாதிரி. ஆனா சற்று கூட எதிர்பாராத விதமா வந்து வயநாடுல இந்த மாதிரி ஒரு சீற்றம் எதுக்காக
ஏன் நினைக்கிறீங்க நீங்க? இது என்ன காரணம்?
என்னன்னே என்னால புரிஞ்சுக்க முடியல.
இல்லை, சும்மா யோசிச்சு பாருங்களேன். ஸோ புரியிற விஷயம்தான். இயற்கை எப்பவுமே தன்னை தானே தான் சீரே சீர் செய்து கொள்ளும்.
ம்
நீங்க அந்த இயற்கையோட ஒன்றி வாழ்ந்த வாழ்க்கை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பொருளாதாரத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த இயற்கையாக இருந்த அந்த இடத்துல என்ன பண்ணணுமோ அதையும் மீறி நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டது. ஸோ அதை அந்த மண் தன்மை ஏற்றுக்கல, அந்த இயற்கையும் அங்கே ஏற்றுக்கல.
ஆ
அப்போ இதை என்ன பண்ணிச்சு? தன்னைத்தானே சீரமைச்சுக்குது.
Well set.
தன்னைத்தானே சீரமைச்சுக்கிறது தான் சுனாமி. தன்னைத்தானே சீரமைச்சுக்கிறது கொள்ளதான் புயல். கடல் தன்னை தானே சீரமைத்துக் கொள்கிறது. இங்கே இருக்கிற இத்தனை குப்பைகளை ஒரே நேரத்தில் க்ளீன் பண்ணுது மழை, பெருவெள்ளம், அந்த மாதிரியான மக்களுக்கு அதனால கஷ்டம். எப்பவுமே இயற்கையோடு நீங்கள் ஒன்றி போய் வாழ்ந்து பாருங்க, இயற்கை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நாமளே இயற்கைக்கு எதிராக தான் பண்ணிட்டு இருக்கோம். பண்ணுறோம்னே தெரியல. ஏசி, வண்டி, எத்தனை கார்கள், எத்தனை வண்டிகள், இதையெல்லாம் அந்த இயற்கையை ஏற்றுக்க மாட்டேங்குது. அப்போ அதை தன்னை தானே சீர் செய்யக்கூடிய வேலையை தான் பண்ண. வயநாடு ஆக்சுவலாக ப்ரிடிக்டை தான் செல்வி ஜோதிடர் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னாங்க. பஞ்சாங்கங்கள்லையும் இந்த வருடத்தில் கேரளா கேரளா சம்பந்தப்பட்ட இடங்களில் நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு சும்மா ஒரு ட்ரையல் தான் சொல்றாங்க.
ஐயோயோ, இதுவே ஒரு ட்ரையலா சார்?
ட்ரையல் தான் இன்னும் இருக்கு.
பல மக்கள் வந்து அந்த வயநாடுல ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த வீடியோ பதிவுகளை பார்க்கும் போதே. எவ்வளோ மோசமா
ஆமா, நீங்க தர்மோ ரட்சதி ரட்சிதா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் அப்படிங்கிற மாதிரி அவ்வொழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு. அப்போ அந்த ஒழுக்கமான வாழ்க்கை வாழக்கூடிய நபர்களுடைய அந்த வாழ்க்கை முறையே என்ன கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து வெளியே வந்துட்டே இருப்பான். ஒழுக்கம் கெட்டவன்
மாட்டிப்பான்.
அதான் அந்த இயற்கைக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அதை நீங்க போய் அடிக்க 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 அதை திருப்பி அடிச்சா நீ தாங்க மாட்ட.
இப்போ சென்னை
நாயகன் வச்சனம் தான் சொல்லுவாங்க, நான் அடிச்சா நீ தாங்க மாட்டேன் அப்படின்னு.
தாங்க மாட்டேன்.
அந்த மாதிரி இயற்கை திருப்பி அடிச்சதுன்னா மக்களே கண்டிப்பா உங்களால தாங்கவே முடியாது. அப்ப இயற்கையே எத்தனை தூரத்துக்கு நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நீ வாழ்றதுக்கு தான் நான் எல்லாம் கொடுத்துருக்கேன், என்னை அழிக்கிறதுக்கு இல்லை. நம்ம அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன் சார் இப்ப மக்கள்லாம் போய் பாத்தீங்கன்னா பள்ளத்துலயும் ஏரிக்குள்ளேயும் போய் பிளாட்டை கட்டிடுறாங்க. பிளாட்டை கட்டிட்டு ஐயோ தண்ணி வந்துருச்சு தண்ணி வந்துருச்சு அப்படின்றாங்க.
சரி, சென்னையில் எவ்வளோ ஏரிகள் இருந்தது?
ஏகப்பட்டது.
ஆயிரம் ஏரிகள் இருந்த ஏரியா.
அந்த ஏ நீங்கள் பொத்தேரி
ஆமா சார்.
அவன் அந்த ஏரியாவே ஏரி ஏரியா.
ஏன் வேளாச்சேரியில நிறைய தண்ணி நிக்குதுன்னு கத்துறாங்க.
சரி, ஏரி தான் எல்லாமே. ஏரி ஏரி இருக்கிற இடம்லாம் ம்
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, மக்கள்லாம் இப்ப என்ன கத்துறோம்? நிவாரணம் வந்து இது பண்ணல, யாரும் வந்து அமைச்சர் வந்து பார்க்கல, இவங்க பார்க்கல, அவங்க பார்க்கல, மக்கள்லாம் வந்து கத்துறாங்க. பிளாட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு, ஒரு வாரம் கரண்ட் இல்ல. நான் என்ன கேக்குறேன்னா, அந்த மாதிரி இடத்துல ஏன் பிளாட் கட்டுறதுக்கு அலோவ் பண்றாங்க
எங்கள் ஆயிரம் ஏரிகளில் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு என்னமோ தான் இருக்குது. மித்ததெல்லாம் ஃப்ளாட் ஆயிடுச்சு. இது யார் கொடுத்தது, யாருடைய தவறு?
அரசாங்கம்?
நான் பேசினா அரசியல் ஆயிடும்.
அரசாங்கத்தோட தவறு சார்.
எல்லா ஆட்சியாளர்களையுமே தான் சொல்லணும்.
ஆமா,
இதற்கு முன் எத்தனை பேர் ஆண்டார்களோ,
நம்ம இப்ப இருக்கிற ஆட்சியை குறை சொல்ல முடியாது.
இதுக்கு முன்ன இருந்தது.
எல்லாருமே இந்த பிளாட்லாம் முன்னாடி கட்டினது.
இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் உயர் நீதிமன்றம் குருவாக வந்து கேள்வி கேட்டே இருக்கார். நீதிமன்றம்னா குரு. அவன் வந்து இது தப்பு, இது தர்மம் இல்லை, இது ஏன் சரி செய்யலை, இந்த இடத்த ஏன் சரி, அவங்க கேள்வி கேட்டு தான் அரசு வந்து சூரியன் கேள்வி பதிலே சொல்றார். அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். மக்கள்கிட்டையும் அலாட் இல்லை, விழிப்புணர்வு இல்லை. அரசு அரசியல் சார்ந்தவர்கள், அதை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய தவறுகளும் நிறைய இருக்கு.
ம்
சூரியன் தவறு செஞ்சானா யாரும் கேள்வி கேட்க முடியாது. அரசியல்வாதிகள், அரசு அப்படிங்கிறது சூரியன், அது தவறு செய்தால் யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஒருத்தரே ஒருத்தர் கேள்வி கேட்பார். சனியும் குருவும். சனி வெகுண்டெழுந்தான்னா மக்கள் புரட்சியா மாறிடும்.
ம் காடு கொள்ளாது.
அப்போ சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி சனி அப்படிங்கிற கிரகம் தான் பெரும் மக்கள். சனி தான் இன்னைக்கு நீதி, சனி தான் நேர்மை, சனி தான் எல்லாமே. அந்த சனி வெகுண்டெழுந்தான்னு வச்சுக்கோங்க, நீங்கெல்லாம் காணாம போயிடுவீங்க. ஸோ கும்பராசியில் சனி பலமாக இருக்கார். வக்கரகதி நீங்கி தான் சூரியனை பார்க்க போகிறார். கொஞ்சம் இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு நீங்கள் சொல்லக்கூடிய நவம்பர் டிசம்பர் நவம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறமே இதற்கு உண்டான சிம்டம்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுவோம்.
ஓ my God.
இன்னொன்று, கால மாற்றம் ஏற்பட்டிருக்குங்க. நம்ம ஒரு காலத்தில் ஆவணி புரட்டாசி தான் மழைக்காலம்.
ம்
இப்போ ஆவணியில் சுடு சுடு சுடுன்னு வெயில் அடிக்குது.
இப்ப சொல்லவே முடியல.
ஆறு காலங்களை பிரித்து வகுத்து வச்சிருக்காங்க. வருஷ ரித்துனா மழைக்காலம், முதுவேநீர் காலம், இளவேநீர் காலம், முன்பனி காலம், பின்மழை காலம், மழைக்காலம், இலையுதிர் காலம் எல்லாம் பிரிச்சான். இன்னைக்கு மழை காலத்துல மழையே இல்லை. மே ஜூன்ல பேஞ்சிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அடிச்சதுன்னா மார்கழியில் அடிக்க ஆரம்பிக்குது. தீபாவளியெல்லாம் மழையா இருக்கும். தீபாவளியில ஐப்பசி அடமழைன்னு நதிங்கானம். அப்போ காலமே மாறி இருக்கு. காலத்தினுடைய மாற்றம் மிகப்பெரிய அளவில் மாறி இருக்குன்னா நம்ம மனிதர்கள் தான் காரணம். நம்ம கொஞ்சம் இயற்கையோட இயற்கையை பாதுகாக்க வேண்டியதும் நம் கடமை.
ஒன்றிணைஞ்சு வாழணும்.
இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்தால்தான் அந்த இயற்கை உனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
மிக சிறப்பு சார், மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.